எங்கள் Jaya's Kitchen YouTube சேனலுக்கு வரவேற்கின்றோம். நாளை முதல் அடுத்த 12 நாட்கள் ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு 12 ராசிகளையும் பகிர்ந்திடப் போகின்றோம். ராசி பலன்கள் என்பது ஜோதிடத்தில் உள்ள 12 ராசிகளுக்கான பலன்களை குறிப்பது. ஒவ்வொரு ராசியையும் அசுர மண்டலத்தில் குறிப்பிட்ட நேரம், திசை மற்றும் பல கோணங்கள் அடிப்படையாக கொண்டு படித்துக் கூறுவர். ஒவ்வொரு ராசி பலனும் தனித்துவமானது மற்றும் அந்த ராசிக்காரரின் வாழ்க்கையை பாதிப்பதாக இருக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் ராசிகள். எங்கள் வீடியோக்களை பார்த்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் முன்னதாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.